தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படம் தாங்கிய ஊர்தி பவனி இன்று புங்குடுதீவில் முன்னெடுக்கப்பட்டது. தியாகி திலீபனுக்கு சிலை வைக்க இடம் தாருங்கள், வவுனியா மாநகர முதல்வருக்கு கடிதம். ஜனாதிபதி அனுர பதவியேற்று ஒரு வருடமாகியும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு இல்லை, சாணக்கியன் எம்பி குற்றச்சாட்டு. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பாதிக்கப்பட்டவரின் தந்தை ஜெனீவாவிற்கு அளித்த அறிக்கை, இலங்கையை பாதிக்கும் சஜித் தெரிவிப்பு. நாங்கள் சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா பிரேரணை சரியானது என்பதை தற்போதாவது ஏற்றுக்கொள்வீர்களா? சபையில் கஜந்த கருணாதிலக கேள்வி. பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக அங்கீகரித்து பிரான்ஸ் அரசு மேலும் பல ஐரோப்பிய நாடுகள் முன் வந்துள்ளன. தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவு தினத்தை முன்னிட்டு தீவகம் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் இன்று யாழ் புங்குடுதீவு பகுதியில் தியாக தீபம் திலீபனின் உருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனி ஆரம்பமாகி நடைபெற்றது. தியாகி தீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இவ்வூர்தி பவனியானது புங்குடுதீவு பகுதியின் மக்கள் அஞ்சலிக்காக முக்கியமான இடங்களில் தரித்து நின்று அஞ்சலி நிகழ்வுகள் மேற்கொண்டன. இந்த ஊர்தி பவனிக்கு யாழ் தீவகம் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டாளர்கள், வேலணை பிரதேச சபை உறுப்பினர்கள், புங்குடுதீவு பிரதேச பாடசாலை மாணவர்கள், மக்கள் ஆகியோர்
இந்திய ஆதிக்க ராணுவம் வந்தது, நீதிக்கு சோதனை தந்தது. நாங்கள் சிந்திய ரத்தங்கள் பாய்ந்திடும் முன்னரே கால்களில் வீடெனச் சொன்னது. வேங்கைகள் இதை தாங்குமோ? உன்னை ஏந்திய நெஞ்சுகள் தூங்குமோ? வேங்கைகள் இதை தாங்குமோ?
உணர்வு ரீதியாக அஞ்சலி செலுத்தினர். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் பருத்தித்துறை திலீபனின் நினைவிடத்தில் வடமராட்சி மக்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் முதல் நிகழ்வாக பொது ஈகை சுடரினை மாவீரர் லெப்டினன்ட் தென்றலின் சகோதரரும் ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவருமான எஸ் வேந்தன் ஏற்றி வைக்க மலர் மாலையினை பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் அணிவித்ததை தொடர்ந்து பருத்தித்துறை நகரசபை உறுப்பினர் ஜே ஜெயகோபி, காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் இ முரளிதரன் ஆகியோர் அணிவித்தனர். தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அமைப்பு பிரதிநிதி கே தவராசா ஆரம்பித்து வைத்ததை தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவரும் அஞ்சலி செலுத்தினர். இதில் ஆயுர்வேத மருத்துவரும் தமிழ் மக்கள் கூட்டணி வடமராட்சி அமைப்பாளருமான சிவகுமார், காணி உரிமைக்கான இயக்க தலைவர் இ முரளிதரன், ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் எஸ் வேந்தன், பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் திருமதி சுரேஷ்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டு தியாக திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தினர். தியாக தீபம் திலீபனுக்கு வவுனியாவில் சிலை வைப்பதற்கு இடம் தாருங்கள் என கோரிக்கை விடுத்து வவுனியா வர்த்தகரான எஸ் சிவரூபன் வவுனியா மாநகர முதல்வரிடம் கடிதம் ஒன்றினை சமர்ப்பித்துள்ளார். இன்று அவரால் வழங்கப்பட்டுள்ள கடிதத்தில் தமிழர்களுக்காக உன்னத லட்சியத்திற்காக பல நாட்களாக பசியிருந்து உயிர் நீத்த தியாகி திலீபன் அண்ணாவிற்கு தமிழர்களுக்காக உன்னத லட்சியத்திற்காக பல நாட்களாக பசியிருந்து உயிர் நீத்த தியாகி திலீபன் அண்ணாவிற்கு சிலை வைப்பதற்கு வவுனியாவில் இடம் ஒன்றினை ஒதுக்கி தாருங்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடிதத்தினை ஏற்றுக்கொண்ட மாநகர முதல்வர் எஸ் காண்டீபன் குறித்த சிலையினை வைப்பதற்கு இடம் கோரி தங்களால் தரப்பட்ட இக்கடிதத்தினை மாநகர சபை அமர்வில் முன்வைப்பதாகவும், அத்தோடு இந்த கோரிக்கையை விடுக்கும் தாங்கள் வேறு சில நடைமுறைகளும் இருப்பதன் காரணமாக அதனையும் செயல்படுத்தி தமக்கு அந்த ஆவணங்களையும் பெற்றுத்தருமாறு தெரிவித்திருந்தார்.
அங்கிருந்து ஆளுநருடைய அனுமதிக்கு பிறகு சிலை அமைக்கலாம் என்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். சரி.
எங்களுக்கும் நீங்கள் இந்த இடத்தை தந்து உதவினா பெரிய உதவியாக இருக்கும். நினைவு நாளை வவுனியாவில் கொண்டாடக்கூடிய மாதிரி இருக்குன்றதை.
கொண்டாடுங்க. சபை தீர்மானத்துக்கு கூட நான் தனி எடுக்கல சபையில்.
மக்களுக்கும் உறவுகளுக்கு நான் வந்து சின்ன சிவருவன், வவுனியாவில் வசிப்பவர். எமது இனத்திற்காகவும் எமது மக்களுக்காகவும் 1987ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை 12 நாட்கள் நமது மக்களுக்காக மக்களுடைய சுயநிர்ணய உரிமைகளையும் 5 அம்ச கோரிக்கைகளையும் முன்வைத்து தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்கள் தனது உடலை தியாக பசி தீயினிலே ஆகுதியாக்கி கொண்ட தியாகி திலீபன் அண்ணா அவர்களுக்கு ஒரு நினைவு தூவி ஒன்று அமைப்பதற்காக எமது வவுனியா மாநகர முதல்வர் அவர்களிடம் ஒரு கோரிக்கை மகஜர் ஒன்றை கையளித்துள்ளேன். அதற்கு அவர் தாங்கள் இதை சாதகமாக பரிசீலனை செய்து அதற்குரிய இடத்தையும் அனுமதியையும் தந்து உதவுவதாக எனக்கு கூறியுள்ளார். ஆகவே இதன் பொருட்டு இந்த மாநகர சபை முதல்வர் கூறியதற்கு அமைவாக நகரசபை உறுப்பினர்களும் மற்றும் எமது தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், எமது இன பற்றாளர்கள், மக்களின் இன ஒற்றுமை குழுக்கள் அனைவரும் இதுக்கு ஒத்துழைப்பு தந்து உதவுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். எஸ் சிவரூபன், வவுனியா.
ஜனாதிபதி anurakumara dissanayake பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாகியுள்ள போதிலும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு இதுவரை தீர்வு வழங்கப்படவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒரு வருடத்தை தற்பொழுது பூர்த்தி செய்திருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி இன்று ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்கின்றது. இந்த ஒரு வருட காலப்பகுதிக்குள்ளே இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கான தீர்வுகள் என்னவென்றதை பார்த்தால் ஒரு விரல் நீட்டி சொல்லக்கூடிய நாட்டிலே இருக்கிற மக்கள் எல்லா மக்களுக்குமான தீர்வுகள் எதுவும் வழங்காவிட விடலைன்றதும் ஒரு புறம் இருக்கட்டும். குறிப்பாக தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு இதுவரைக்கும் இந்த அரசாங்கத்தினால் என்னென்ன தீர்வுகள் வழங்கியிருக்கிறார்னு பார்த்தால் ஒரு திருப்தி அடையக்கூடிய வகையான ஒரு தீர்வை கூட நாங்கள் அடையாளப்படுத்த முடியாது. அனைவருக்கும் தெரிந்த விடயம், ஜனாதிபதியினுடைய பதவி காலம் ஒரு வருடம் இறுதியாக போகின்றது. நாங்கள் ஒரு வருடத்துக்குள்ளே என்ன செய்திருக்கிறோம் என்று யாராவது கேட்டால் ஒன்றுமே சொல்வதற்கு இல்லை என்றதுக்காக அவசர அவசரமாக செப்டம்பர் மாதத்திலே முதல் வாரத்திலே யாழ் யாழ்ப்பாணத்துக்கு சென்று அந்த இடங்களிலே சில அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைத்தார்கள். அவசர அவசரமாக கொழும்பிலே சில சில அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். இப்படியான, அதாவது 20, 21ஆம் தேதி வரும் பொழுது என்ன செய்திருக்கிறார் யாராவது கேட்டால் சொல்வதற்கு எதுவுமே இல்லாமல் அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக அவசரமாக நானும் பார்த்திருந்தேன். பிரதி சபாநாயகர்களே, நீங்களும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்த நீங்க அவசரமாக சென்று சில நிகழ்வுகளை ஆரம்பித்திருக்கிறீர்கள். ஆனால் தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு இதுவரைக்கும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வினையோ, சில விடயங்களுக்கு தீர்வுகள் ஒரு வருடத்துக்குள்ள காண முடியாது, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் you have to have a trajectory. The government's trajectory towards resolving this issue should be there. Within a year, we should at least see that your government is keen on resolving some of the issues that the Tamil people of this country are facing. Now, I have listed out some of these issues, Honorable Deputy Speaker. Now, land-related issues, 1 year, it's been 1 year since President anurakumara dissanayake has come into office. Within a year, you all haven't been able to resolve any of the land issues. I saw the minister in charge of transport had gone to Jaffna and attended a meeting at the Jaffna District Development Committee meeting, and he was
உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்ட இளைஞர் ஒருவரின் தந்தை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திற்கு அளித்த அறிக்கை இலங்கைக்கு பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நீதியான விசாரணையை வேண்டி நிற்கின்றனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அது நிறைவேறப்படாத பட்சத்தில் ஜெனீவாவில் தற்போது நடந்து வரும் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரில் 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் கொல்லப்பட்ட இளைஞர் ஒருவரின் தந்தை காணொலி தொழில்நுட்பம் மூலம் இணைந்து கொண்டு இலங்கையில் நடந்து வரும் விசாரணைகளில் நீதி கிடைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதுபோன்ற விடயங்கள் நாட்டிற்கு பொருத்தமில்லாத விடயங்கள் என்பதால் இங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அருண ஜெயசேகரவிற்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை புறக்கணித்தீர்கள், ஆனால் இவர் தற்போது பாதுகாப்பு பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஆகவே நாங்கள் சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா பிரேரணை சரியானது என்பதை தற்போதாவது ஏற்றுக்கொள்வீர்களா என்று எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கஜந்த கருணாதிலக கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வின் போது விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ அரச முறை விஜயத்தை மேற்கொண்டு வெளிநாட்டுக்கு சென்றுள்ளார். ஜனாதிபதி வசமுள்ள 3 அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிக்கை வெளியிட்டுள்ளது. பொருள் கோடல் கட்டளை சட்டத்தின் 2ஆம் பிரிவில் அமைச்சர் ஒருவர் அரசாங்கத்தின் ஏதேனும் கடமை அல்லது கருமத்தை ஆற்றும் போது அவருக்கு ஜனாதிபதியால் அந்த அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று கருதப்படும். முறையான வகையில் குறித்த நபர் நியமிக்கப்பட்டுள்ளார் என்றும் கருதப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் வெளிநாட்டு விஜயத்தை தொடர்ந்து பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர பதில் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். அருண ஜெயசேகரவிற்கு எதிராக நாங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்த போது பிரதி அமைச்சர்களுக்கு விடயதானத்தினூடாக அதிகாரம் மற்றும் தத்துவங்கள் அளிக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டு நீங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையை புறக்கணித்தீர்கள். தனிப்பட்ட காரணிகளை அடிப்படையாக கொண்டு பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக நாங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரவில்லை. உண்மை நோக்கத்துடனே செயற்பட்டோம். இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை சரியானது என்பதை தற்போதாவது ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இவ்விடயம் குறித்து நான் கடந்த பாராளுமன்ற அலுவல்கள் கூட்டத்தின் பின்னர் உங்களுக்கு தெளிவுபடுத்தினேன். எதிர்வரும் நாட்களில் பேசலாம். இவ்விடயம் குறித்து விரிவாக தெளிவுபடுத்த வேண்டியுள்ளது என்றார். இதனைத் தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர மீது எமக்கு தனிப்பட்ட பிரச்சினைகள் ஏதுமில்லை. பதில் பாதுகாப்பு அமைச்சராக இன்று நியமிக்கப்பட்டுள்ளார். நம்பிக்கையில்லா பிரேரணையை புறக்கணிப்பதற்கு அடிப்படையாக அமைந்த விடயங்களை சபையில் வெளிப்படுத்துங்கள். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் நீதி மற்றும் நியாயத்தை கோருகிறார்கள். சங்க்ரிலா ஹோட்டலில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் உயிரிழந்த விஜயங்க தேஜான் என்ற இளைஞனை தந்தை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரில் நிகழ்நிலை முறைமை ஊடாக கலந்து கொண்டு தமக்கு நீதி கிடைக்கவில்லை, குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் குறித்து தாம் திருப்தி அடையவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இது நாட்டிற்கு நல்லதல்ல. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டுமாயின் விசாரணைகள் முறையாக இடம்பெற வேண்டும். மக்கள் நம்பிக்கை பெற வேண்டும். நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்து சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் நாடாளுமன்ற செயலாளர் காரியாலயம் வழங்கிய அறிக்கையை சபைக்கு சமர்ப்பியுங்கள் என்று வலியுறுத்தினார். பல வருடங்களாக இயங்காமல் இருக்கும் கிளிநொச்சி மகளிர் சிகிச்சை நிலையத்தை மீள இயங்க செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான கேள்வி வேளையின் போது ஆளும் கட்சி உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தியால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி கேள்வி எழுப்புகையில், கிளிநொச்சி மாவட்டத்தில் நெதர்லாந்து அரசாங்கத்தால் கட்டப்பட்ட சிறப்பு மகளிர் சிகிச்சை நிலையமானது பல ஆண்டுகளாக இயங்காமல் இருக்கின்றது. இதனை நாங்கள் சென்று பார்த்தோம். அங்கே இலங்கையில் எங்கும் இல்லாத ஸ்கேன் மற்றும் கதிரியக்க இயந்திரங்கள் உள்ள போதும் அவற்றில் சில உபகரணங்கள் காலாவதியாகியுள்ளன. சுகாதார அமைச்சு சார் ஆலோசனை கூட்டத்தில் இவ்விடயம் கலந்துரையாடப்பட்டது. அதன்போது வடமாகாணத்தில் சுழற்சி முறையில் ஆளணிகளை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறப்பட்டது. சுகாதார அமைச்சர் மற்றும் துறைசார் உத்தியோகத்தர்கள் அவதானம் செலுத்தி நீண்டகாலமாக இயங்காமல் இருக்கும் வைத்தியசாலைகளை உடனடியாக இயக்கவும் ஆளணிகளை வழங்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இதன் மூலம் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட கர்ப்பிணிகள் உள்ளிட்ட பெண்கள் சிகிச்சைகளை பெற்றுக் கொள்ள முடியும் என்றார். இதற்கு எழுந்து பதிலளித்த சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, இந்த பிரச்சினை உண்மையானதே. அங்கே கட்டிடங்கள் உபகரணங்கள் இருந்தாலும் ஆளணி போதுமானதல்ல. இலங்கைக்கு வரும் விசேட வைத்தியர்களை அங்கு அனுப்பினாலும் அவர்கள் இலங்கையில் தொடர்ந்தும் தங்கியிருப்பது தொடர்பிலும் பிரச்சினைகள் உள்ளன. எவ்வாறாயினும் நிறைவுகான் ஊழியர்களை நாங்கள் பயிற்றுவித்து வருகின்றோம். இதனூடாக அங்கு ஆளணியை பூர்த்தி செய்ய முடியும் என்று நினைக்கின்றேன். கிளிநொச்சி பெரிய வைத்தியசாலை தொடர்பிலும் நாங்கள் அவதானம் செலுத்தியுள்ளோம். அங்குள்ள குறைபாடுகளை தீர்க்க நடவடிக்கை எடுப்போம் என்றார். தாம் சேர்த்துள்ள மக்கள் என்ற சொத்து மற்ற எல்லா சொத்துக்களையும் விடவும் பெருமதி வாய்ந்தது எனவும் பல மக்களை சம்பாதித்துள்ளமையே தமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், ஹால்டன் இல்லத்தில் தமது சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி அயோமா ராஜபக்ச தம்மை சந்திக்க வந்ததையிட்டு மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்டுள்ளார். லெப்டினன்ட் கேனலாகவும் பாதுகாப்பு செயலாளராகவும் பின்னர் உயிர்களை காப்பாற்றிய ஜனாதிபதியாகவும் இருந்த கோட்டாபயவால் நான் கௌரவிக்கப்படுகின்றேன். அவர் எப்போதும் மக்களை பாதுகாத்தார் என்பதில் எனக்கு பெருமை என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச குறித்து நினைவு கூர்ந்த அவர், 3 தசாப்தங்களுக்கு மேல் நாட்டை அளித்த பயங்கரவாதம் தோற்கடிக்கப்பட்டமை என் வாழ்நாளின் மிக மகிழ்ச்சியான செய்தியாகும். அந்த தருணத்தில் விமல் எனக்கு அருகில் இருந்தார். அந்த மகிழ்ச்சியை நாங்கள் புன்னகையுடன் பகிர்ந்து கொண்டோம் என்று குறிப்பிட்டார். மின்சார விநியோகத்தை தொடர்ச்சியாக உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி வெளியிட்ட சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஊழியர்களின் விடுமுறையை ரத்து செய்யும் முடிவு குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். மேலும் மின்தடையை அனுமதிக்க அரசாங்கம் தயாராக இல்லை. இது ஒரு அத்தியாவசிய சேவையாக மாற்றப்பட்டுள்ளது. எனவே தயவு செய்து தொடருங்கள். வேலை செய்ய முடியாவிட்டால் இழப்பீடு பெற்றுச் செல்லலாம். ஆனால் இந்த பணியை கட்டாயமாக செய்ய வேண்டும். இந்த சீர்திருத்தங்களை செய்யாமல் முன்னேற முடியாது என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்காவிட்டால் இலங்கை நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும் என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சுட்டிக்காட்டினார். பாலஸ்தீன அரசை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அறிவித்தார். நியூயார்க்கில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் மாநாட்டில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் இதனை அறிவித்துள்ளார். அமைதிக்கான நேரம் வந்துவிட்டது என்றும் காசாவில் நடந்த போரை நியாயப்படுத்த முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை பெல்ஜியம், லக்சம்பர்க், மோல்டா, அண்டோரா மற்றும் மொனாக்கோ ஆகிய நாடுகளும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க முன்வந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நியூயார்க்கில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் மாநாட்டில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் பாலஸ்தீன அரசை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளதாக அறிவித்திருந்தார். பெல்ஜியம், லக்சம்பர்க், மோல்டா, அண்டோரா மற்றும் மொனாக்கோவும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் என்று ஜனாதிபதி மாக்ரோன் உறுதிப்படுத்தினார். இந்த நிலையில் குறித்த ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க முன் வந்துள்ளன.